ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயிலை போய் பார்ப்போம். வற்றாப்பளையால் 1 கிலோமீட்டர் இந்த பக்கத்து அவ்வளோத்திலும் போகணும். நல்ல ரோட்டு போட்டிருக்காங்க. ரோட்டு போட்டதால ஒன்றும் தெரியல வெள்ளம் பாதிப்பு. கோயிலை சுற்றி தண்ணி தான் தெரியுது. கிட்ட போகத்தான் மிச்சம் தெரியும். அந்த வெள்ளத்தால் அள்ளிட்டு வந்த குப்பையை தான் ரோட்டை தூக்கி அள்ளி போட்டிருக்கு. மரங்கள், குப்பைகள்
கஞ்சி இந்த இடத்துல போய் கிடக்கும்.
எல்லாம் ரோட்டுக்கு வந்துட்டு.
தண்ணி நல்லாவே வத்திடுச்சு.
தொடுவாய் வெட்டி விட்டதால ஒரு தண்ணியும் இல்லை, டக்குன்னு வத்திட்டுது. இல்லாட்டி அந்த தண்ணி.
தண்ணி நல்லாவே
போக போக ஒரு கூடாத மனம் ஒன்று வருது. இந்த வெள்ளத்தால் குப்பையெல்லாம் அழுகி மணக்குது, தண்ணியும் மணக்குது. கோயில் வாசல்.
முழு
அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிற்கிது, மற்றபடி எல்லாம் ஓடிட்டு தண்ணி. கோயில் வேலையும் நடந்து கொண்டு இருக்கு. இங்கே வாங்க, இந்த மரங்கள் அள்ளி கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
மீன்.
இவ்வளோ தான் கொஞ்சம் மணக்குது. தண்ணியல் குப்பையெல்லாம் அழுகி மணக்குது.
இந்த கோயிலுக்கு முன்னுக்கு ரெண்டா ஈச்ச மரம் கொண்டு கோயிலுக்கு சைட்டாக போட்டு கிடக்கு.
ரெண்டா ஈச்ச மரம்.
வெள்ளத்தில் முறிஞ்சி கொண்டு போட்டு கிடக்கு சைட்டாக. எந்த பெரிய மரம் வந்து கோயில் இந்த மரத்தை பார்த்தா தான் நினைவு வரும். வற்றாப்பளை மூணு ரெண்டு மரம் வந்து இப்போ அதுவும் முறிஞ்சு போச்சு. வற்றாப்பளை கண்ணகி அம்மன். இப்போ மத்தியானம் பூசை நடந்து கொண்டிருக்குது. வற்றாப்பளை கண்ணகி இதான் அந்த மரம் நின்ற இடம். ஈச்ச மரம் நின்ற இடம். தண்ணியெல்லாம் வடிஞ்செல்லாம் கழுவிக்கணும்.
ஓம் துர்காய நம ஓம் துகதன்வே நம ஓம் சுரப்பிரதாய நம ஓம் துஷ்டதுராய நம ஓம் சர்வாண்யே நம ஓம் சர்மதாயின்யே நம ஓம் சாங்கரியே அவ்யாயாகர்ணாதோத்தே நம ஓம் சர்வாலுங்க தயாத்தே ஜாதேவி சர்வபூதேஷு சமுத்திரரூபேண சம்சிதஸ்தா நமஸ்தஸ்தை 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 நமோ நமஹ.
முன்னுக்கு தாங்க இங்கே தண்ணி நிற்கிது சேறு மாதிரி.
ஓம் அதி லலிதலாவண்ய மகாலங்கார ஸ்வரூபிணி ஜ்வாலாமாலினி பிரகாச ரூபிணி கிராமவாசினி பாமரஜன ரட்சகி நந்தி தடாக சமுத்திர நாயகி லோகநாயகி ஸ்வர்ணமய ரூபிணி ஸ்ரீ சக்கரவாசினி ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரி கண்ணகா பரமேஸ்வரி அம்பிகாயாः ஆலயஸ்ய சர்வமங்கல விசுவாவசு வருஷநாம சம்வத்சர भयामि. ஹரிः ஓம் அக்னர்வாமவாமாயதனா.
வற்றாப்பளை கிணறு இப்படி வெள்ளத்துலேருந்து ஒரு 2 அடி 3 அடிக்கு மேலே நிற்கிது தண்ணி.
இங்கே கோயிலை பாருங்க, கிணத்தின் நிலைமையை. அந்த வெள்ளை தண்ணி வந்து இதுக்குள்ள தேங்கியிருக்கு.
வற்றாப்பளை கோயில் பக்கம் வேலை நடக்குது.
வெள்ளத்துலேருந்து ஒரு 5 அடி 6 அடிக்கு தண்ணி எழும்பியிருக்கும். கோயில் அத்தி வர விளிம்பை பாருங்க தெரியுது. எல்லாம் ஈரமாகி குப்பையும் கந்தலுமாக கிடக்கு.
வடிவு வைக்காலும்.
தனி செங்கல் ஆட்டுறாங்க கோபுரம்.
செங்கல். இந்த கோயில் மேலே இருக்கிற பாம்பு ஒன்று படுத்திருக்கு. தண்ணி பாம்புன்னு சொல்கிறாங்க. பார்க்க அப்படி தெரியும், விஷ பாம்பு மாதிரி கிடக்கு.
கேமராவுக்கு தெரியுது.
நிற்கிற வடிவை பாருங்க, பார்க்கவே பயமாக கிடக்கு.
தண்ணி பாம்பு மாதிரியா
பாம்பு நிற்கிது, தண்ணி பாம்புன்றாங்க.
தண்ணி பாம்பு இது.
தண்ணி பாம்பு.
கண்ணகி அம்மன் ஆலய நிலைமை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பார்த்து முடிஞ்சு போயிட்டு வரோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தெரிஞ்சாக்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.